Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை மறக்க முடியாமல் இருக்கிறாப்புல. இதனால தான் காவேரியை மனசார ஏற்றுக்க முடியல. என்ன தான் காவேரியை பிடிச்சிருந்தாலும் நம்ம விஜயால் ஏற்றுக்க முடியல இல்லையா? அதே டைமில் நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் காவேரியை ரொம்பவுமே பிடிச்சி போகுது. இதனால் வந்து நம்ம காவேரியை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம விஜய் வரப்போகிற நேரத்தில் கரெக்டாக இங்கே காவேரியும் வெண்ணிலாவை ஆசிரமத்தில் மீட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து வேற ஒரு நேமில் தான் இங்கே ஆசிரமத்தில் இருக்கிறாங்க, மனநிலைமை பாதிக்கப்பட்ட மாதிரி. ஸோ நம்ம வெண்ணிலாவோட கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர் இருக்குது. அதாவது ஆட் கொடுத்துருந்தாங்க இல்லையா நதி அப்பளத்துக்கு, அதில் நம்ம விஜயோட ஃபோட்டோவை போட்டு தானே ஆட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டு அதே டைமில் அப்பளக்கட்டில் நம்ம விஜயோட ஃபோட்டோவையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக அப்படியே ஆசிரமத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு வர்ற நம்ம காவேரி இதை கவனிச்சிடுறாங்க. கவனிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்ணிலாவை விசாரிப்பாங்க. இப்போ அந்த ஆசிரமத்தில் வந்து வார்டன் மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேற ஒரு நேம் இருக்கு இல்லையா, எனக்கு தெரிஞ்சு நர்மதான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேமை வச்சு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ காவேரிக்கும் அவ்வளோ சீக்கிரம் உண்மை தெரிய வராது. அதே டைமில் இதில் நடுப்புற வந்து நம்ம raagini உள்ளார பூந்து ஏதாச்சும் குட்டையை குழப்பறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெண்ணிலாவை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.